எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் அந்த நாள் முழுவதும் உங்களை பத்திரமாய் நடத்துவாராக. கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் ஒன்று பன்னிரெண்டு சொல்லுகிறது, பிராணனை தப்புவிக்கும்படிக்கு நீ வா, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். பிராணனை தப்புவிக்கும்படி நீ வா, உனக்கு நான் ஆலோசனை சொல்லுவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை. பிராணனை தப்புவிக்கும்படி நீ வா, உனக்கு ஆலோசனை. நன்றாய் கவனிங்கள். இன்றைக்கு சிலருக்கு ஆலோசனை பிடிக்கும், சிலருக்கு ஆலோசனை பிடிக்கவே பிடிக்காது. ஆலோசனையும் பிடிக்காது, ஆலோசனை கொடுக்கிறவர்களையும் பிடிக்காது. அதுவும் இளம் வாலிபர்களுக்கு சுத்தமாய் பிடிக்கவே பிடிக்காது. பிரியமானவர்களை, வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, நீ வா, உனக்கு நான் ஆலோசனை சொல்லட்டும், எப்படி நடக்க வேண்டும், உன் பிராணனை நீ தப்புவித்துக் கொள்வதற்கு இந்த உலகத்தில் ஆபத்து நிறைந்திருக்கிறது, நமக்கு ஆலோசனை தேவை. எதிர்காலத்தில் பல திட்டங்கள் உண்டு, சரியான ஆலோசனை தேவை. சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா குருட்டாம்போக்கில் போயிட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, ஆனால் சரியாய் ஓடுவதில்லை. சரியான சரியான இடத்துல போய் வேலைக்கு போவதில்லை, சரியான ஒரு காரியத்தை எடுத்து செய்வதில்லை. ஒரு ஆலோசனை இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு தாறுமாறாய் மாற்றிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உன்னுடைய ஆலோசனையை நீ நான் உனக்கு தருகிறேன், நீ வா, உன் பிராணனை தப்புவித்துக் கொள்ளுவாய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய பிராணன் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய எதிர்காலத்தையும் நாம் தப்புவித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை தர அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு பிராணனை தப்புவிக்க வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. எரேமியா முப்பத்தி ஒன்பது பதினெட்டு சொல்லுகிறது, நீ என்னை நம்பினபடினால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ என்னை நம்பினபடினால், கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம், நீ என் மேல் உன்னுடைய நம்பிக்கையை வை, உன்மேல் நம்பிக்கை வைக்காதே, உன்னுடைய விசுவாசத்தை நம்பிக்கை வைக்காதே. உன்னுடைய எல்லா நம்பிக்கைக்கும் யோக்கியமான பாத்திரமான ஒருவர் இந்த உலகத்தில் இருப்பாரேயானால் அது ஆண்டவராகிய இயேசு மாத்திரமே ஒழிய வேற யாருமே இல்லை. பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் நம்முடைய நம்பிக்கையை வைத்து நீங்களும் நடக்கும் பொழுது நம்முடைய பிராணனை நம் கொள்ளை பொருளாய் அவர் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அழிவுக்கு மீட்டு தப்புவிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்கிற உங்களை அவர் மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார், உயர்த்துவார். ஒரு நாளும் உங்களை வெட்கத்திற்கு விட்டு கொடுக்கவே மாட்டார். God bless you. நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பலத்தின் மீது பலன் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உண்டாக்கட்டும். தயவின் மீது தயவு இறங்கி வரட்டும். தடைகள் எல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், உம்முடைய ஆலோசனையின்படி பிராணனை ஆண்டவரே தப்புவித்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை தருவீராக. உம்முடைய ஆலோசனை தாரும் ஆண்டவரே. கண் வைத்து ஆலோசனை சொல்வேன் என்று சொல்லியிருக்கிறீர். என் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை கொடுப்பீராக, ஆலோசனை கொடுப்பீராக. புதிய ஐடியாஸ் எல்லாம் பிறக்கட்டும், அதை சக்சஸ் பண்ண கிருபை தார். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, Amen, amen. God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.